அதிசய பிறவியடான்னு சொல்ற அளவுக்கு செய்வேன்.
ஐயாவுடைய மகள் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு பெரிய அளவான உதவி திட்டம் ஒன்று நடைபெறப்போது. அந்த
சாமி போலீஸ் எல்லாம் வந்து நிற்பும், அதனுடைய தரவே மாட்டேன் வேறு ஆட்களுக்கு. சரிதானே? எத்தனையோ கோடிக்கணக்கான இதுகள் எனக்கு ஃபாரின் ஃபண்ட் கூட வரும். ஒரு மாதத்துல ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கு. வேற முன்னுதாரணமா காட்டும்.
அந்த ஏழாம் தேதி உதவி செய்யறதுக்கான டோக்கன் கொடுக்கறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏழாம் தேதி சரி, போயிட்டு வாங்க, எல்லாரும் வாங்குவோம்.
எல்லாரும்
டோக்கன் கொடுத்தாக்களுக்கு மட்டும்தான், வேறு ஆட்கள் வந்து கடைசி வரைக்கும் தர மாட்டோம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, எங்களோட thiyaki ஐயாண்ட அந்த Tct ஷாப்புக்கு தான் வந்து நாங்கள். என்ன காரணம்டா, ஐயா இன்னும் ஓர் ஓரிரு நாட்களில் பெரிய உதவி ஒன்று செய்ய போகிறார். அது அதுக்கான டோக்கன் என்ற ஒரு விடயமும் இங்கே வாராக்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மற்றது அந்த வாயினி என்ற ஒரு பிள்ளைக்கு என்னென்ன உதவி செய்ய போகிறார், அவருடைய உயர் படிப்புக்காக வேறு என்ன உதவி செய்ய போகிறார், அந்த காணொலியை நீங்கள் முழுமையாக இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ராஜீவ் சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள். அதோட இந்த காணொலியை உங்களோட நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பாருங்க, வெள்ளிக்கிழமை உதவி செய்யறதுக்காக பந்தல் மேலே எல்லாம் இந்த வெயில் படாமல் இருக்கிறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் உட்கார்றதுக்கு பந்தல் எல்லாம் போட்டிருக்கு. முதல் இப்படி போடையில தற்காலிகமாக இப்ப போட்டிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேல அந்த உதவி செய்ய போறேன்னு ஐயா சொல்லியிருக்கிறார். கஷ்டம் பாருங்க, கஷ்டப்பட்டாங்கல்ல பாருங்க, எவ்வளோ பேர் ஐயாவை வந்து மீட் பண்றாங்கன்னு பாருங்க. உண்மையாக காலே இல்லாதவங்க எல்லாருமே
தம்பி கதிரை எடுத்து கொடு.
இன்சேம் எவ்வளோ பேர் வெயிட் பண்றாங்க.
என்னங்கோ நான் டோக்கன் தருவேன். நாளன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு இல்லைங்க. நான் உங்களுக்கு வேற இந்த டயாலிசன் கொண்டு போகிற செலவு, வார செலவு எல்லாம் தருவேன். முதல் ஆறு மாதத்துக்குரிய செலவு பதினையாயிரம் ரூபாயும் தருவேன், இருபத்தையாயிரம் ரூபாயும் தருவேன். தாரை பண்ணி கொண்டு போக வேண்டியதான். இது ஆறு மாதத்துக்கு. இப்போ இந்த ஆறு மாதத்தால் டிசம்பர் ரெண்டாம் தேதி வந்தீங்கன்னா மிச்ச காசு தருவேன். சரியா? ஒவ்வொரு ஆறு மாதத்துக்குரியதாக இருக்கும்.
ஐயா, என் புருஷன் ஐயா, நான் என் புருஷன் ஐயா ஆறு மாசமா ஹாஸ்பிட்டலில் காலையில் இல்லாமல் எனக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஐயா.
ஆ
நாலு
சரி, அவ்வளோதான். இந்த பாருங்க, ஐயாவுக்கு காலையில் கால் கழட்டினது. இதோட எத்தனை வேலை பார்க்குற தெரியுமா? India போறார், வாரார், சாம இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் வேற முன்னுதாரணமாக காட்டும்.
கண்டிப்பா
உண்மையில தம்பி, அதான் அன்றைக்கு வந்தாக்களுக்கெல்லாம் வலை வண்டி வச்சிருக்கேன். என்ன ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும் தொழில். நீ என்ன தொழில் செய்வேன்?
மீன் வியாபாரம்.
ஆ, மீன் வண்டி.
மீன் வியாபாரம் சந்தையில்
சரி, நான் மீன் வண்டி விற்கிறது காசு தருவேன். நான் நில்லு. ஆனால் காட்டுவேணும் அங்கே எனக்கு படம் படத்தை அங்கே செய்கிறேன். என்ன செய்யணும்? சும்மா வண்டியில் விட்டு விற்கிற போறேன் இல்லை, விளங்கிச்சா?
அனுப்புவோம். ஒவ்வொரு மாதமும் உங்கள்கிட்ட இந்த இதுக்கு வந்துட்டு வருவாங்க எல்லாம்.
ஓ, இவருக்கு என்ன வருத்தம் தெரியுது, சொல்ல வேண்டாம்.
என்னங்க கலசரட்டு இல்லாத கலசரட்டு கலசரட்டு போடுவேன்.
ஆ ஆ நாளைக்கு வந்து வருவேன். சரியா? இதுக்குள்ள அதான் பந்தல் போட்டுட்டு வெயில் இல்லாமல் கதிரையில் இருக்கும். அன்றைக்கு கூட்டி கொண்டு வாங்க. இவருக்கு இவரை பார்க்கறது அப்பா அப்பாவா நீ?
இல்லை, அம்மா தமிழ், அப்பா சிங்களம்.
ஆ
அம்மா தமிழ், அப்பா சிங்களம்.
அம்மா
தமிழ், அம்மா தமிழ், அப்பா சிங்களம்.
அம்மா தமிழ்ல
ஆஹ் அம்மா தமிழான் தான் சிங்களமா, அப்பா சிங்களமா.
ඔයා සිංහලද?
தாத்தா சிங்கள, அம்மா දෙමළ.
ඔයා සිංහලද දෙමළද?
දෙමළ
දෙම දෙමළ දෙමළ කතා කරන්න පුළුවන්.
எல்லாம் கழிப்பேன்.
ආ එහෙනම් දෙමළෙන් කතා කරන්න.
அனுராதபுரத்துல இருந்து
ஆ சரி, நான் இப்போ ஒரு இதொண்டு தருவேன் உங்களுக்கு டோக்கன். அன்னைக்கு வார போகிற கூலியும் தருவேன். இங்கே ஏழு மணிக்கு இதுக்குள்ளே வந்திருக்க வேண்டிய கதிரைகள் இருக்கும், ஒரு இதுகளும் இருக்காது, எல்லா இடமும் சுத்தவரை இருக்க வேண்டியதான். உங்களுக்கு முதல் கட்டமாக குறைஞ்சது இருபதாயிரம் ரூபாய் தருவேன் நினைக்கிறேன், கூடவும் தரலாம். மற்றது பிள்ளைகள் இருக்கா அவர் கல்யாங்கட்டையில்
கால் கலட்டி இருக்கு ஐயா அவருக்கு.
பதினேழு வயசு,
ஒன்றும் செய்யலாம். அது நான் சொ நான் வேற இடத்துல கதைக்கே கதைக்கப்படாது. நான் உஷாரா கதை காட்டி என்னையும் விற்று போடுவீங்க. இந்தாங்க
பதினேழு வயசு வயசு.
உங்க தம்பிக்கா நான் இதெல்லாம் செய்வேன். நீங்கள் அதோட அன்றைக்கு வந்தீங்கன்னா வார போகிற செலவும் தருவேன். வெள்ளிக்கிழமை நிற்கணும் எட்டு மணிக்கு, எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ள எல்லாரும் ரெண்டா ஒன்பது மணிக்கு துவங்கு, எல்லாம் தூங்குன்னு பத்து பத்து மணிக்கு வீட்டை அனுப்பி போடணும். தரக்கூடிய எல்லாம் தான் சரியா?
பாருங்க, எல்லாற்ற பிரச்சனையும் கேட்டு உதவி செய்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த இதுல தோல்வி மறந்து பார்த்தீங்க என்ன நீங்களே அப்செட் ஆக்குறீங்க. ஏழாம் தேதி ஏழாம் தேதி வாங்க, ஏழாம் தேதி ஏழாம் தேதி வாங்க, ஏழாம் தேதி.
பாருங்க ஐயா, இந்த ஏழாம் தேதி உதவி செய்யறதுக்கான டோக்கன் கொடுக்குறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி போயிட்டு வாங்க, எல்லாரும் வாங்குவோம்.
எல்லாருக்குமே பாருங்க இங்க.
கொண்டு தந்தேன் தானே, அதை கொண்டு வந்தா நீங்க மூணு பேரும் கொண்டு வாங்க. மூணு பேருக்கும் கொண்டா தந்தாங்க, நீங்க தூக்கி கொண்டு வாங்க. இந்தாங்க. சரி போயிட்டு வாங்க. இப்பதான் போனா மாட்டேன்.
அவ அவ போட்டா
அவ
உங்களோட அவ வரையில உங்களோட வேலை விஷயம் கதைக்க வந்தாங்க.
வணக்கம் ஐயா, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம். அதுக்குள்ள யூரோ கிடக்குது.
இப்ப இப்ப ஏழாம் தேதி என்ன பிளான்ல இருக்கிறீங்க?
ஏழாம் தேதி என்ன பிளான்?
பெரிய அளவில் ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு, இன்னும் பந்தல் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அதான் ஏழாம் தேதி என்ன மாதிரியான ஒரு
ஏழாம் தேதி டோக்கன் கொடுத்த ஆக்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் பேருக்கு எடுத்து நாங்கள் இந்த ஏழாத ஆக்களுக்கு அவைகளுக்கெல்லாம் பண உதவியும் செய்து அவைகளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான உதவிய காசுகள் அதுகளெல்லாம் செய்வோம். மற்றது டோ மற்ற டோக்கன் கொடுத்தாக்கள் வெளியிலே வருவீனம் ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுப்போம். டோக்கன் கொடுத்தாக்களுக்கு மட்டும்தான், வேறு ஆக்கள் வந்து கடைசி வரைக்கும் தர மாட்டோம். ஆமி போலீஸ் எல்லாம் வந்து நிற்போம், அதனுடைய தரவே மாட்டோம் வேறு ஆக்களுக்கு. சரிதானே? அதை அதை மட்டும் இருக்கா சொல்லி விடுங்க இருப்போம். அன்றைக்கு நீங்கள் நீங்களும் பிள்ளைகள் வந்து இதில் இருக்கா சொல்லி விடுங்க. வேற வேணாம் போங்கன்னு என்னங்கள் இருக்க விடுங்கன்னு பயமாக இருக்குது இந்த முறை கொஞ்சம் கூட. என்னடா எந்த எய்ம் வந்து அப்படியான ஆக்களுக்கு கொடுக்குறது தானே இந்த முறை. இயலாத ஆக்களுக்கு, கிட்னி போலதான ஆக்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு, இயலாத ஆக்களுக்கு கொடுப்போம்னு தான் பார்த்தேன். மற்ற ஆக்கள் வந்தால் அன்றைய பர்த்டே மாதிரி வந்துட்டா விட்டு இன்னும் செய்யலாம் போயிடும். அவ்வளோதான், வேறு என்ன?
இப்ப இந்த ஏழாம் தேதி கொடுக்கறதுடைய ஆட்களை நீங்கள் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறீர்கள். அந்த செலக்ட் பண்ற ஆட்களுக்கு தான்.
ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சு, ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சு.
நீங்க இந்த ஏழாம் தேதி இந்த தெரிவு செஞ்ச நோக்கம் என்ன?
ஏழாம் தேதி இந்த மகளண்ட பர்த்டே,
மகனோட பிறந்த நாளை முன்னிட்டு
மகளண்ட பிறந்த நாள் விட்டு மகண்ட பிறந்த நாளுக்கு வந்தால் நீங்கள் இல்லை,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்தாங்களோ?
இது மகளண்ட பிறந்த நாளுக்கு செய்கிறோம்.
அதே மாதிரி இந்த பிரம்மாண்டம் செய்வீங்களா?
அதை விட பிரமாண்டமாக இருக்கு,
மகன் செஞ்ச விட பிரம்மாண்டம் இசை நிகழ்ச்சிகள் இருக்கா?
எல்லாம் இருக்கு,
எல்லாமே இருக்கு.
சனியல்ச்சியும் இருக்கு. ஆட்டம் பாட்டம், எம்ஜிஆர் பாட்டுக்கு ஒரு ஆட்டம்.
ஆட்டம் பாட்டம் எல்லாம் எல்லாம் கிடக்கு.
அண்டை காண்ட மாதிரி நீங்கள் ஆடுவீங்களா? திருப்பி
அண்டையை விட கொஞ்சம் ஸ்பெஷலாக ஆடுவேன். சிலம்படி பார்த்து நீங்கள் தானே
சிலம்படி வாசனாங்கள்
உங்களோட சிலம்படி போட்டு தான் நாங்க ஓட்டி
நாங்கள் இதுலயே பார்த்து நாங்கள் ஐயா மண்டபத்திலே வந்து நேரடியாக பார்த்து நாங்கள் துறையை பார்க்க
அங்கே வந்து துரையை பார்க்க வந்துறாங்களா?
வந்த நீங்கள் நீங்கள் எப்படி அடி,
உங்களோட வீடியோ போட்டு தான் ஓடினது. உங்களை முன்னுக்கு உறுத்தி விட்டேன். நாற்பதாயிரம் பேர் பார்த்தோம்.
அது நல்ல ரீச் என்ன.
நீங்க வந்து அதுல சுழண்டினோன்னு ஒரு ஆக்களும் இருக்கா எல்லாம் விரண்டுட்டாங்க. ஐயா இந்த வயதுலேயே சுழட்டுறாருண்டு
இந்த வயசுல ஐயா வந்து ஒரு காசு ரெண்டு யாரும் இரண்டு பார்த்துட்டேன்.
இவனும் காய்க்கிறான்.
இவன் குழந்தைப்படி இப்ப கதைக்க வலிக்கிட்டான்.
குழந்தைப்படி இப்போ வளர்ந்துட்டேன். இப்போ அண்டை சொன்னீங்களா குழந்தைப்படி தான் வளர்ந்துட்டேன்.
அன்றைய சின்ன சின்ன படி ரெண்டு இப்ப கதைக்க வலிக்கிட்டான்.
அதில் கொடுப்போம், கொஞ்சம் லேட்டாக தான் கொடுக்குறோம், என்ன நிறைய வருது.
நிறைய கடிதம் வந்து இரண்டாவது நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டவ. அதுக்கு நான் சொன்ன பதில் வந்து ஒன்றில் வந்து நேராக சந்திங்க, இல்லாட்டி கடிதத்தை போட்டுருவோம்னு உங்களோட அட்ரஸை கொடுத்து விட்றேன்.
சரி, கட்டாயம் கொடுப்போம், கொஞ்சம் லேட்டாக கொடுப்போம்.
அதுக்குரிய பதில் நீங்கள் கொடுப்பீங்களா?
இப்போ முந்தைய என்ன உடனுக்குடன் கொடுப்போம். இப்போ கொஞ்சம் வேலை கூடுதலாக இருக்குது. ஆனபடியாக மற்றது நான் உங்க எட்டு அன்றைக்கு இது முடிஞ்ச உடனே நான் போ வெளிநாட்டுக்கு போகிறேன். அங்கேயும் ஒரு உதவி திட்டம் தான்.
ஓகே,
ஆனபடியாக இங்கே வந்து கரைச்சி படுத்தாதீங்க, நான் நிற்க மாட்டேன். நான் இல்லாமல் ஒருத்தரம் ஒன்றும் கொடுக்க மாட்டேனோம். ஆனபடியாக அதையும் இருக்கா.
ஏழாம் தேதிக்கு பிறகு அந்த உதவி திட்டத்தை உரிய ஆட்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு வர வேண்டாம்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ஓ வர வேண்டாம், நான் கொடுக்க மாட்டேன், நான் நிற்க மாட்டேன்.
நீங்க நிற்க மாட்டீங்க.
நான் ஒரு மாதத்துக்கு மேலே அதுக்கு பிறகு நாங்களாம் அறிவிப்போம். அந்த நேரம் நீங்கள் வரலாம் எல்லாருக்குமே.
மற்றது நீங்க நேரடியாக உதவி செய்யாமல் மற்ற ஆட்கள் கூட அந்த விதமான உதவியும் செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ இப்போ எல்லாம் அப்படி க களைச்சி போனோம்.
அதையும் சொன்னீங்க. ஆ
அப்படி முந்தி எல்லாரும் எல்லாரும் மூலமாக தான் கொடுக்குறது. கொடுத்து அங்கே கொடுங்க இங்கே கொடுங்கன்னு சொல்லி தான் அனுப்புறது. இப்போ அப்படி கொடுத்து களைச்சி போடணும். எல்லாரும் அப்படித்தான் தங்கட பேருக்காக கொடுப்பாங்க. ஐயோ அந்த குழந்தையில பார்க்கவே வைத்தறியும் அந்த பிள்ளைக்கு. ஒவ்வொரு குழந்தையும் பார்க்க ஆசையாக இருக்குது. சில பேர் வரையும் சுற்றி சுற்றி பொய்யை சொல்லி அதை சொல்லி என்ன செய்ய.
உங்களுக்கு இப்ப யாழ்ப்பாணத்தில் ஒரு தகுதியான ஒரு இடம் ஒன்று கிடைச்சா, ஒரு நிலை அரசியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை ஒன்று கிடைச்சா நீங்கள் என்ன மாதிரியான நகர்வுகளை மேற்கொள்வீங்க?
ஒரு மாதத்துல ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது அதிசய பிறவியடான்னு சொல்ற அளவுக்கு செய்வேன். எத்தனையோ கோடிக்கணக்கான இதுகள் எனக்கு ஃபாரின் ஃபண்ட் கூட வரும்.
பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
மற்ற ஏழு நான் ஏழாம் தேதி வந்து எத்தனை மணிலேருந்து நிகழ்வு துவங்குறது?
எட்டு மணிக்கு துவங்குவோம், எட்டு மணிலேருந்து செய்வோம், அவ்வளோதான்.
எட்டு மணிலேருந்து ஒரு மணி கூட எல்லாரையும் முடிச்சு போடுவோம். என்ன கொஞ்சம் ஜனம் கூட வருது, அங்காலையும் கொடுக்கணும். அதுக்கு இப்போ வேறு வேறு ஆள் அப்படியே வந்து சாமான் எடுத்துக்கொண்டு அப்படியே போகக்கூடிய மாதிரி வரும். ஒரு ரவுண்ட் அடிக்க அவைகள்கிட்ட இது முக்கிய தேவையான ஆட்களை அங்கால அனுப்பி விட்டா இப்போ இந்த நான் அவைகளோட கலந்து செய்ய வேண்டியதை செய்வேன். ஒரே ஒரு கண்டைக்கு ஏழாம் தேதி ம் அங்கே பல பலாலிலையும் ஒரு பெரிய ஒரு ஒன்று துவங்குறோம்.
ஏழாம் தேதி
நாளை அன்றைக்கு ஒரு ஒரு பெரிய கிராமத்து பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு வசதி இல்லாத ஆட்களுக்கு அங்கே ஸ்கூலுன்றது தான் கிடையாது, லைப்ரரி இல்லை, அதெல்லாம் கட்டி கொடுக்குறோம். கம்ப்யூட்டர் கிளாஸ், மேத்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு இது டீச்சர் வச்சு படிப்பிக்கிறோம். சகல வித இதுகளை செய்கிறோம். இந்த இதுக்கு எத்தனையோ மில்லியன் முடியும். இதுக்கு அந்த மில்லியன்ஸ் முடிகிற இந்த எங்களுடைய இராணுவத்தினர் அந்த அந்த வேலையை ஃப்ரீயாக செய்யணும் எல்லாம். தங்களோட ராம இராணுவத்தை கொண்டு ஃப்ரீயில் என்னுடைய காசு, ஆனால் அவையிலெல்லாம் ஃப்ரீயாக செய்கிறது. அதால் எனக்கு ஓரளவுக்கு நல்லா மூன்று நாலு மில்லியனோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் அல்லாட்டி கூட முடியும். அந்த லேபர் சார்ஜஸ் எல்லாம் கொடுக்குறா கூட முடியும். அதுவும் அன்றைக்கு தான் இருக்குது. ஏழாம் தேதி இது ஓப்பன் பண்ணுறோம்.
ஏழாம் தேதி இங்கே போலீஸ் பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்பு எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு.
என்னடா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆட்கள் இருக்கணும். அப்படிதான்
வருவேன் வருவேன் உள்ளுக்க வந்து அண்டை பிடிப்பினோம். அப்போ ஆனபடியாக அதெல்லாம் கவனமாக பார்த்து செய்வோம். இன்னும் எனக்கு வேலை இருக்கு. எனக்கு நான் இன்றைக்கு நாலாம் தேதி ஆக முடியும் யோசிச்சு இன்றைக்கு அஞ்சாம் தேதி நாள் போகிறதும் தெரியுதில்லை.
நாளைக்கு விடிஞ்சா நாளண்டைக்கு கொடுப்போம்.
ஆனால் இதை போல எத்தனையோ நாங்கள் ஆனபடியாக எனக்கு அந்த இதுண்டு இல்லை. இந்த முறை தான் இந்த இப்படி இப்படியான ஆட்களுக்கு கொடுக்குற கூடண்டா இந்த முறை தான். மற்றபடி
என்ன தெரிவு செய்து கொடுக்குறீங்க? அதில்
சரி அதெல்லாம் அது அவ்வளவும் அவ்வளோ. அதாவது நான் சொன்ன உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். அந்த உதாரணமாக கேன்சர் பேஷண்ட்ஸாண்டா அதில் நூற்றி ஐம்பது கேன்சர் பேஷண்ட்டாக எழுபது பேருக்கு இது செய்யலான்னு சொல்லியாச்சு. அவைகளுக்கு நோ மோர் ட்ரீட்மெண்ட்னு சொல்லியாச்சு.
ஒன்றும் செய்யல.
அப்போ அவையில பாதுகாக்கிற ஆட்கள் கொடுப்போம் எல்லாம் அப்படி பார்த்து.